ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இயற்கையான முறையில் வெயிட் லாஸ் பண்ணுறது எப்படின்றத பார்க்கலாம். இந்த கஞ்சை நீங்கள் எடுத்துக்கும் போது மாதத்துக்கு மூணுலேருந்து நாலு கிலோ வரைக்கும் வெயிட் லாஸ் பண்ணலாம் இயற்கையான முறையில். இதுக்கு நாம் கருப்பு கவுனி அரிசி தான் எடுத்திருக்கோம். அரிசி வாங்கிட்டு நல்லா கழுவி ரெண்டுலேருந்து மூணு வாட்டி கழுவிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க.
ஓகேவா?
அதுக்கப்புறம் வான நான் வந்து இதுக்கு இரும்பு கடாயை தான் எடுத்திருக்கேன். இரும்பு கடாயில் செய்யும்போது அதோட சத்துக்கள் முழுமையாகவே நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் இரும்பு சட்டியில் முடிஞ்ச அளவுக்கு இரும்பு சட்டியில் வறுத்துக்கோங்க. அரிசி நல்லா பொன்னியை வறுத்ததுக்கு அப்புறமா உடம்புல இருக்க நீரை வெளியேற்றுறதுக்காக பார்லி அரிசி, உடம்புல இருக்கிற கெட்ட நீரை வெளியேற்றுறதுக்கு தாங்க இந்த பார்லி அரிசி. அதையுமே நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. கிண்டிக்கிட்டே இருங்க, விட்டிங்கன்னா அரிசி தீஞ்சிரும். நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு நம்ம தனியாக பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இளைச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கொள்ளு எடுத்துகிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொள்ளு நல்லா செவந்து வரும், பொடபடன்னு வெடிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ப்ரோட்டீனுக்காக நம்ம வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கிறோங்க. பாசிப்பருப்புமே எடுத்துகிட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. பொன்னிறமாக கை விட்டுறாதீங்க, கிண்டிக்கிட்டே இருங்க, பருப்பு திஞ்சிரும். நல்லா பொன்னிறமாக ஆகட்டும். உங்களுக்கும் இந்த கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ் தேவை அப்படின்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பரில் நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் மிளகு சீரகத்தையுமே வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம எல்லாமே இயற்கையான முறையில் ஆர்கானிக்கான முறையில் நம்ம செஞ்சிட்ருக்கோங்க. இந்த கஞ்சி மிக்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்ற போது வாட்ஸ்அப்பில் வந்துடுங்க, நான் உங்களுக்கு என்ன மெசேஜ் அனுப்பிச்சி விட்றோம். மிளகு சீரகத்தையுமே நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இதை நீங்கள் மிக்சிலையுமே அரைச்சிக்கலாம். நிறையா குவான்டிட்டியில் செய்யும் போது மில்லில் கொடுத்துமே அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படியா அதிகமான குவான்டிட்டி செய்யும் போது நீங்கள் வந்து மி மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. சில பேருக்கு நைஸாக அரைக்கிறது பிடிக்கும், சில பேருக்கு கொர கொரன்னு இருக்கிறது பிடிக்கும். உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இது எல்லாமே வறுத்தது எல்லாமே நல்லா காய வச்சுக்கலாம். ஆற சாரி ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மில்லில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பவுடரை ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எடுத்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது தண்ணியில் கரைச்சிட்டு கொதிக்கிற தண்ணியில் கலந்து எடுத்திங்கன்னா அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே கஞ்சி ரெடி ஆகிடுங்க. இந்த மிஸ் இந்த கஞ்சி மிக்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் வந்துருங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு வேணாம் நினச்சிக்க வேண்டாம். நம்ம ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.